இன்னும் நாங்க தொடங்கவே இல்லைங்கிறார். இவ்வளவு வார்த்தைகளை சொன்ன பிறகும் நாங்க இன்னும் விமர்சனத்தையே ஆரம்பிக்கலைன்னா அப்ப இன்னும் நிறைய வருது போல இருக்கு.
இன்னும் நாங்க அடிக்கவே ஆரம்பிக்கல.
கத்தி கபடா எல்லாம் வருது இருக்கு. தனிப்பட்ட முறையில ஏத்துக்க மாட்டேன்.
இல்ல, எங்க கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் சொல்றாரு.
இல்ல அதைத்தான் சார் சொல்றேன். தற்கொலைங்கிற வார்த்தையை யாரை பார்த்து யாரும் சொல்லக்கூடாது.
இல்ல அப்படி சொல்லலையேன்ற.
சமூக ஒரு நிமிஷம் என்னை பேச விடுங்களேன். சும்மா மேடையில போட்டு 4700 கோடி எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. நாளைக்கு உங்க கட்சி வளர்ந்துச்சுன்னா உங்க கட்சி மாவட்ட செயலாளர் அந்த 4730 கோடியில ஒரு 40 கோடி அவனும் சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க. அது இல்லாம அரசியலே இல்லைன்னு ஆகி போச்சு. அதனால நான் சொன்னேன், உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் உறுதியான கூட்டணி, கொள்கை கூட்டணி, எதையும் எதிர்பாராத சுயநலம் இல்லாத கூட்டணி எல்லாம் மேடையில பேசுறாங்க. ஆனா ஒரு 2 மாசமா என்ன சொல்ற வகுத்த கலக்கிக்கிட்டு தான் இருந்தாங்கல்ல.
இல்ல அப்ப என்டிஏ கூட்டணி?
அவ்வளவு வருத்தமா சார்? அதை பத்தி கவலைப்படுகிற ஒரே நபர் நீங்களா தான் இருப்பீங்க. வருகிற 26 அல்லது 27ஆம் தேதி விஜய் கட்சியில போய் சேர போறார்.
இல்ல தன்னை ஒரு எம்ஜிஆரா உணர்றாருல அவரு.
அது இருக்கட்டும் சார். அதனால கூட அவர் உருவில் நான் எம்ஜிஆரை பார்க்கிறேன் கூட செங்கோட்டை 27ஆம் தேதி ஒரு 11 மணிக்கு ஒரு பிரஸ் மீட் வைப்பாரு பாருங்க. அவருக்கு முன்னாடி 4 பேர் கூட இல்ல. நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், அதிமுக சார்பா 27ஆம் தேதி நைட்டு டிவியில 2 கை தப்ப தப்ப தப்பன்னு சத்தம் கேட்க. அதிமுகவினுடைய அந்த சரிவு இருக்குல்ல, நிஜமான சரிவு அன்னைக்கு தொடங்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது செங்கோட்டையனோட நிக்காது.
இல்ல
செங்கோட்டையனே விஜய்கிட்ட போயிட்டாரா?
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp Lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெகவின் மக்கள் சந்திப்பு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடந்துச்சு. அதில் விஜய் மீண்டும் மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. யாருக்கும் யாருக்கும் போட்டி அப்படின்றத அவங்க தொண்டர்களை கோஷம் போட சொன்னார். திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்றத. நிறைய விமர்சனங்கள் திமுக மீது. சங்கர மடம்னு யார் சொன்னது? கலைஞர் சொன்னதை அவர் நினைவுபடுத்துறாரு. இப்போ உங்க கட்சியில் என்ன நடக்குது? அப்புறம் ஊழல் குறித்தெல்லாம் பேசுகிறாரு. பாலாற்றில் நீங்கள் எவ்வளோ மணல் அள்ளி இருக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் சொன்னார். அப்புறம் எங்கள் கட்சி வந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? தேர்தல் அறிக்கை சொல்கிறோம், ஆனாலும் கூட நாங்கள் வந்து எல்லாருக்கும் வீடு.
கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சார கூட்டம் மாதிரி தானே அதை பேசியிருக்கிறார்.
ஆமாம், ஆனால் முக்கியமான திமுக எதிர்ப்பை மீண்டும் கூர்மைப்படுத்தியிருக்காரு.
வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருக்கிறார்.
எப்படி பார்க்குறீங்க?
என்னன்னா, முதல் விஷயம், கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடந்த முதல் பொது நிகழ்ச்சி அது. அதை என்ன வேணாலும் ஒரு நிபந்தனை போட்டுக்கட்டும், QR கோடு வச்சுக்கிட்டோம், ஒரு கட்டுப்பாட்டோடு நடத்துனதை நம்ம பாராட்டணும். ஏன்னா விஜய் அவருடைய பொறுப்பற்ற தன்மையை அல்லது எடுத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பை அவர் எடுத்துக்கொள்ளாமல் தவிர்த்த போது எப்படி அவர் விமர்சிச்சோமோ கரூர் சம்பவத்துல, ஒரு நிகழ்ச்சியை இப்படி இந்த மாதிரி பண்ணியாவது ஒரு கண்ட்ரோலில் பண்ணுங்கன்னு சொல்லி அதை நல்ல விதமாக நடத்துனதுக்கு முதல்ல நம்ம பாராட்டு சொல்லணும். ஆனால் QR கோடு மட்டுமே அரசியல் இல்லை, இது எடுபடாத அரசியல். ஒரு அந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த நிகழ்ச்சி அவருக்கு மனரீதியாக உதவினால் நமக்கு சந்தோஷம்.
குழந்தைகளை அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லி நிறுத்தினாங்க வெளியே.
அது மட்டும் இல்லை, அவருடைய மனநிலை இயல்பா வர்றதுக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு கட்டுப்பாட்டோட நடந்து முடிஞ்சது உதவினால் நமக்கு சந்தோஷம், பாராட்டலாம். அதை நம்ம மறுக்கக்கூடாது.
ஆனால் இது மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சி எல்லா நேரமும் உள்ளரங்கத்துலயும் நடந்துட முடியாது. அதையும் விஜய் மறந்துடக்கூடாது. யாராவது புத்திசாலிகள் அப்படி இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டால் நல்லது இல்லை, அது சாத்தியமும் அல்ல. மற்றபடி அவர் திமுக மீதான விமர்சனங்கிறது புதுசு இல்லை. நாளுக்கு நாள் அதை அதிகப்படுத்திக்கிட்டே போறார். நேத்து கூட அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். இன்னும் நாங்க தொடங்கவே இல்லைங்கிறார். இவ்வளவு வார்த்தைகளை சொன்ன பிறகும் நாங்க இன்னும் விமர்சனத்தையே ஆரம்பிக்கலைன்னா அப்ப இன்னும் நிறைய வருது போல இருக்கு.
இன்னும் நாங்க அடிக்கவே ஆரம்பிக்கல.
கத்தி கபடா எல்லாம் வருது அட்டிருக்கு. தப்பு இல்லை. ஆனா அரசியல் ரீதியா அந்த தொண்டர்களுக்கு இது ஒரு நம்பிக்கையை தரும். ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சியை எதிர்க்கிற எவர் ஒருவருக்கும் மக்கள் ஆதரவு இயல்பாவே ஒன்று வந்துடும். எம்ஜிஆர் மகாத்மா காந்தியே ஆட்சியிலிருந்து அந்த மகாத்மா காந்தியை ஒருத்தன் எதுக்குறான்னா அவன் பின்னாடி 4 பேர் நிற்பான். அந்த கோர் பாயிண்ட் விஜய் பிடிச்ச பாயிண்ட் கரெக்ட். ஆனா இன்னொரு ஆங்கிள் பார்த்தா நான் கூட சொல்லியிருக்கேன், சார் என்ன சார் அவருக்கு மாற்று இவர் தான் சொல்றாரு, அண்ணாமலை வந்த உடனே தலைவர் ஆனவர் என்ன சொன்னாரு, திமுகவுக்கு மாற்று பிஜேபி தான் ஒரு போர்டு போட்டாரு. நான் சொன்னேன், இது உங்க கனவா இருக்கலாம், அந்த கனவை நோக்கி ஒரு பயணத்தை ஆரம்பிங்க, அது ஒரு காலத்துல நனவாகும். ஆனா இன்னைக்கு நிலைமை அது இல்லைன்னு சொன்னேன். அதே தான் விஜய் விக்கிரவாண்டி மாநாட்டில் சொன்ன போது கூட கல யதார்த்தம்ங்கிறது இனிமேல் தான் நான் பார்க்கணும். இன்னைக்கு திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக தான், அண்ணா திமுகவுக்கு மாற்று திமுக தாங்கிற கருத்துல நான் மாறுபடவே இல்லை. ஆனா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வாங்கிய அந்த குறைவான வாக்குகள், அதாவது ஓட் பேங்க்னு ஒன்று படுதோல்வி அடைஞ்ச போது கூட 28% 27%லாம் இருந்தது கூட இன்னும் 8எல்லாம் குறைஞ்சி 20, 21 வந்து நிக்கிறத பார்த்து அந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை ஈர்க்கிற சக்தி படைத்த விஜய் எனக்கு இது ஒரு பொருட்டு இல்லை, என் இலக்கு 26 தான் சொல்லி புறக்கணித்த நிலையிலும் கூட ஓட்டு எடப்பாடிக்கு அதிமுகவுக்கு குறையுதுன்னா, இன்னைக்கு 26 இலக்கை வச்சு நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு செயற்குழுல ஒரு தீர்மானத்தை போட்டு தன் தலைமையில் ஒரு அணியை அமைக்கிற அளவுக்கு அரசியல் ரீதியாக உருவம் எடுத்து வந்திருக்கிற விஜய் நிச்சயமா அதிமுகவுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துவார். எல்லா கட்சிக்கும் பாதிப்பு இருக்கும், அதிமுகவுக்கு அதிகாரப்பூர்வமாகவே ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவார்.
இல்ல, அவர் டார்கெட் வந்து திமுக தானே பேசுறாரு.
இல்ல ஓட் பேங்க் திமுக அப்படியே பேசிக்கிட்டே போயிடுறதா? யாரோ 118 இடம் நான் ஜெயிப்பேன்னு சொல்ற ஒருத்தர் ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்றவர் 18 இடமாவது ஜெயிக்கணும்னா இந்த உற்சாகப்படுத்துறதுக்கு இதெல்லாம் பயன்படும் நான் சொல்றேன். அந்த 18 இடம் எங்க இருந்து ஜெயிப்பீங்க? ஓட் பேங்க் வரணும். இந்த நாமெல்லாம் சொல்றேன் 10ல இருந்து 15 கிலோ விஜய் எடுப்பாருன்னு, அது போதுமா? 35 குறைஞ்சது எடுக்கணும். சேஃபா இருக்கணும். 35ல இருந்து 40% ஓட்டு எடுத்தாதான் ஒரு தொகுதியில் எம்எல்ஏவா ஜெயிக்க முடியும். அதுக்கு மற்ற கட்சிகளுடைய இதுவரைக்கும் மற்ற கட்சிகளுக்கு வாக்களித்த மக்களை தன் பக்கம் ஈர்ப்பது அப்படிங்கிறது தான் நம்ம முதல் டாஸ்க்கு. அப்போ அதிமுகவுக்கு இன்னும் அது ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துன்ற அந்த யதார்த்தத்தை வச்சு பார்த்தா ப்ரூவ்டு இல்லை, உண்மைதான், அன்டெஸ்டட் அன்ப்ரூவ்டு விஜய், விஜயனுடைய கட்சி. ஆனா அவர் என்ன பண்ணுவார்னு அரசியலை கவனிச்சவங்களுக்கு ஓரளவு யூகிக்க முடியும்.
அப்போ வரப்போற தேர்தல் நிச்சயமாக அதிமுகவை இன்னும் பலவீனப்படுத்தி அந்த தேர்தல் முடிவுதான் அதை பிரகடனப்படுத்தும். ஆமா, திமுகவுக்கு வெற்று மாற்று தவெக தான், அவ்வளவு பெரிய அதிமுக குழி தோண்டி போச்சு விட்டாரு அல்லது தள்ளி விட்டாரு அப்படின்னு தேர்தல் முடிவுகளை வச்சுதான் அதிகாரப்பூர்வமா பேச முடியும். ஆனால் எடப்பாடி சில பல விஷயங்கள்ல மௌனமாக இருக்கிற போது விஜய் துணிஞ்சு, அது அசட்டு துணிச்சலா நிஜமான துணிச்சலாங்கிறதெல்லாம் வேற, ஆளுங்கட்சியை விமர்சிச்சு பேசினாருன்னா மக்கள் அவரை நோக்கி பார்வையை முதல்ல திருப்புவாங்க, பயணிப்பாங்கிறது ரெண்டாவது ஸ்டெப்பு. அந்த விஷயத்துல விஜய் ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்துக்கிறான்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல, இப்ப திமுகல வந்து அந்த அறிவு திருவிழால சில விமர்சனங்களை உதயநிதி ஸ்டாலின் முன் வச்சாரு. அதாவது அட்டைகள்லாம் பறந்து போகும், அஸ்திவாரம் இல்லாத அட்டைகள்னு சொன்னாரு. பேரை குறிப்பிடாம தான் சொன்னாரு. அப்புறம் அறிவு திருவிழா நடத்துறாங்க, அறிவு இருக்கிறவன் நடத்துறான் அப்படின்னு போற போக்குல சொன்னாரு. இப்ப இதுக்கு கவுண்டர் பண்ற மாதிரி தானே விஜய் பேசுறாரு. அப்ப இது நேரடியான போட்டியா எடுத்துக்கலாமா?
இல்ல, இதெல்லாம் மேடைகள்ல அவர் நடத்துற செயற்குழுல அவர் நடத்துற உள்ளரங்கத்துல பேசுறது, இங்க வள்ளுவர் கூட்டத்துல இவங்க பதிலடி கொடுக்கறது, இதெல்லாம் பாக்குறோம் சார். இதை எப்படி அதிகாரப்பூர்வமா நம்புறது? தேர்தல் முடிவுகள் தான் நிரூபிக்கணும்னு சொல்றேன். ஆனா எடப்பாடி, திருப்பி நான் எடப்பாடி தான் எதுக்கு நம்ம மாற்றா சொல்றோம்? திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்னை போன்றவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அந்த அதிமுகவுக்கு தலைமை பொறுப்பு வகிக்கிற எடப்பாடி சில நேரங்களில் மௌனமாக செயலற்று இருந்தால் ஒரு மக்கள் சக்தி படைத்த, சக்தினா என்ன, பல கோடி பேரை தன் பக்கம் பார்க்க வைக்கிற சக்தி படைத்த விஜய் மாதிரியான ஒரு நபர் வந்து பிரதான எதிர்கட்சியான அதிமுக செய்ய வேண்டிய வேலையை தான் செய்தால் ஒரு தொலைநோக்கு பார்வையில அதிமுகவுக்கு ஆபத்து காத்திருக்குன்னு நான் சொல்றேன். அது நிஜமா நடக்குமா சார்னு கேட்டா தெரியாது.
அது விஜய் இல்ல, அப்ப அப்படி நடந்தா அது விஜய்க்கும் கூட ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலா இருக்குமா?
ரிசல்ட்டை பார்த்து சொல்லுங்க. ஆமா, நான் சொல்றேன், 118 வாங்கி ஆட்சி பிடிக்கலாம் இருக்கட்டும், 18 ஜெயிச்சாலே விஜய்க்கு அது ஒரு அங்கீகாரம் தானே, அடையாளம் தானே.
இல்ல, ஆனா திமுகவை சீண்டி பார்க்கன்னு இருக்குல்ல, இதனால திமுக டிஸ்டர்ப் ஆகும். உங்க எம்எல்ஏவே சொல்றாரு தற்கொலைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு.
இல்ல, அது தனிநபர் நான் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அந்த விளக்கம் வந்திருக்கு, அதெல்லாம் விட்டுடுங்க. தற்கொலைங்கிற வார்த்தையை யாரை பார்த்து சொல்றதையும் நான் தனிப்பட்ட முறையில ஏத்துக்க மாட்டேன்.
இல்ல, எங்க கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் சொல்றாரு, உங்க கூட்டணி உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு இருக்கு.
இல்ல, அதைத்தான் சார் சொல்றேன். அந்த இண்டிவிஜுவல் அந்த விமர்சனத்தை தூக்கி தள்ளி வைங்க. தற்கொலைங்கிற வார்த்தையை யாரை பார்த்து யாரும் சொல்லக்கூடாது. எடப்பாடியை பார்த்து அண்ணாமலை சொன்ன போது நான் இதே வார்த்தையை சொன்னவன் தான். அவ்வளவு பெரிய ஒரு முதலமைச்சரா இருந்த ஒருத்தரை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லாதீங்கன்னு தான் நான் சொன்னேன்.
இல்ல, ஆனா திமுக இருந்து டைரக்டா அப்படி ஒரு வார்த்தை வரலையே.
மற்றபடி சார், நான் பல இடங்க சார் திமுக டைரக்டா வர அறிவாலயத்திலிருந்து அறிக்கை இன்று 11 மணிக்கு அண்ணா அறிவாலயத்தில் பத்திரிகையாளர்களை தலைவர் ஸ்டாலின் சந்தித்த போது இந்த தற்குறிகளுடைய வேலையே இதுதான் என்று சொன்னார்னு சொல்லுவாரு.
இல்ல சார், இல்ல அப்படி சொல்லலையேன்ற.
சமூக வலை, ஒரு நிமிஷம் என்னை பேச விடுங்களேன். சமூக வலைதளம்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு என்னவெல்லாம் வச்சு செய்யறான்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். சரிதானே? நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாது, அதுலயே இயங்குகிற இளைஞர்களுக்கு நல்லாவே தெரியும்.
இல்ல, மருத்துவர் எழிலன் வந்து தற்கூரின்னு சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்றாரு. திமுகவோட வாய்ஸ் அதுவா தானே இருக்கு.
இல்ல, எழிலன் சொன்னா திமுக வாய்ஸா? எழிலன்கிற பேரை மறைமுகமா அவர் சொன்னதுனால எழிலன் ஒரு விளக்கம் சொல்றார். இந்த வார்த்தையை மையப்படுத்தின விவாதமே தேவையில்லாத ஆரோக்கியமற்றதுன்னு நான் சொல்லுவேன். அதனால அதுக்குள்ள போக வேண்டாம்.
இல்ல, அதுதானே அவர் பேசுறாரு.
ஒரு ஆமா சார், அது ஒரு வரி, அதுக்கப்புறம் சொன்னதெல்லாம் சொல்லுங்க.
லாஜிக்கே இல்லாம பேசுறீங்க.
அவர் 12 வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. சரி, செய்யணுங்கிற மனசு விஜய்க்கு இருக்குன்னு என்னால் ரீட் பண்ண முடியுது. ஆனா இது எல்லாமே கடந்த 50 ஆண்டுகளாக திமுகவும் அதிமுகவும் செயல்படுத்திட்டு இருக்கிற திட்டங்கள் தான்.
வீட்டுக்கு ஒரு பட்டதாரி, நிரந்தரமான வீடு, மோட்டார் சைக்கிள்,
இதுல எதுவுமே புதுசு இல்லை, எதுவுமே புதுசு. அவர் சொன்னது புதுசு எதுன்னா கார் சொல்லியிருக்கிறாரு, அதுவே லட்சியம் தான் சொல்றாரு. நிச்சயம் வந்து டூ வீலர் தான்.
கார் கொடுப்பதற்கான பொருளாதார வசதியை ஏற்படுத்துவோம்.
இல்ல அதெல்லாம் அதான் சொன்னேன், விஜயினுடைய மனசை புரிஞ்சுக்க முடியுது, எதுவுமே புதுசு கிடையாதுன்னு சொன்னேன். லஞ்ச லாவண்யத்தை ஊழலை நான் குறைப்பேன், ஒழிப்பேன், முதல் கட்டமா குறைப்பேன்ற ஒரு கோஷத்தை சொல்லியிருந்தாரா நான் தனிப்பட்ட முறையில சந்தோஷப்பட்டிருப்பேன்.
இல்ல அவர் சொல்றல, நாங்க உருட்ட மாட்டோம். நீங்க 4000 கோடி சொன்னீங்கல்ல மழை வெள்ளம்ல இருந்து பாதுகாக்குது, அப்படி உருட்ட மாட்டோங்கிற.
அது அப்படி சொல்லி அப்படி அப்படி யூகம் பண்ணி புரிஞ்சுக்கிறதா ஒரு தலைவன், புது தலைவன்றது ஒரு வார்த்தை. நான் அப்படி இப்படி சொல்லுவேன், நீ புரிஞ்சுக்கணும்னா பட்ட வத்தனா போட்டு அடிக்கணும் சார். இப்போ 4000 கோடி ரூபா மணலை, 4000 கோடி ரூபா மணலை சுரண்டி எடுத்து நீங்க நிக்க கூடாது, இதோட கோர்ட்டுக்கு போங்க, ஆதாரங்களை எடுங்க, டெக்னிக்கலா டெக்னாலஜி யூஸ் பண்ணி ட்ரோன் எல்லாம் வச்சு அந்த படங்களை எடுங்க, கோர்ட்ல கொண்டு போய் கொடு.
4700 கோடி மணல்.
நீ எடுக்கணும்னு சொன்னது 5 அடி, அவன் 15 அடி எடுத்திருக்கான், ஆழத்தை காட்டு, இந்தாங்க இதோட ஆதாரம், நான் ஒரு நிறுவனத்துல ஆய்வு பண்ணி தான் அதை கொண்டாந்து கொடுக்குறேன், கேஸை போடுங்க. கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் அதுதான். சும்மா மேடையில் போட்டு 4700 கோடி எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. நாளைக்கு உங்க கட்சி வளர்ந்துச்சுன்னா உங்க கட்சி மாவட்ட செயலாளர் அந்த 4730 கோடியில ஒரு 40 கோடி அவனும் சுரண்டுவான் தமிழ்நாடு முழுக்க. அது இல்லாம அரசியலே இல்லைன்னு ஆகி போச்சு. அதனால நான் சொன்னேன், உங்களுக்கு துணிச்சல் இருந்தால், ஒரு அர்த்தமுள்ள அரசியல் நீங்க பண்ணுவதா இருந்தா, போற போக்குல இப்படி அண்ணாமலை மாதிரி சொல்லிட்டு போகாம, அண்ணாமலைக்கு விஜய்க்கு வித்தியாசம் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கிறேன். கோர்ட்ல வழக்கு போடுங்க, இயற்கை வளம் சுரண்டப்படுகிறது, இந்தாங்க ஆதாரம், தோக்குறோம் ஜெயிக்கிறோங்கிறலாம் விஷயம் இல்லை, அது மக்களால் பேசப்படும் கவனிக்கப்படும் சொல்றேன். அந்த அரசியல் பண்ணணும். சும்மா போற போக்குல திமுக திட்டிட்டேன் பாத்தீங்களா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
பாப்பா பவள விழா பாப்பா.
இல்ல, அது தனித்தனியா ஒன்னெல்லாம் எடுத்து பேசுறதுக்கு நம்ம அது அவருடைய ஸ்டைல் அப்படின்னு எடுத்து மக்கள் அதை பார்க்கட்டும், முடிவு பண்ணட்டும்.
இல்ல இப்படி வேற ஒரு பாடி லாங்குவேஜ் காட்டுறாரு.
நம்ம தனித்தனியா பேசுற வார்த்தையெல்லாம் எடுத்து பண்ணணும் அவசியம் இல்லை.
இல்ல திமுகவுக்கு கோபம் வரணும் அப்படின்றதானே இது.
இல்ல திமுகவை சீண்டணும், ஏன் அப்படி பூசி முழுகிறீ? சீண்டணும்னு முடிவு பண்ணிட்டாரு, திமுகவை அடிக்கணும் ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அது திமுக எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணி பாக்குறாங்கன்னு பார்ப்போம். அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்ன கிடைச்சிருக்கு? உறுதியான கூட்டணி, கொள்கை கூட்டணி, எதையும் எதிர்பாராத சுயநலம் இல்லாத கூட்டணி எல்லாம் மேடையில பேசுறாங்க. ஆனா ஒரு 2 மாசமா என்ன சொல்ற வகுத்த கலக்கிக்கிட்டு தான் இருந்தாங்கல்லாம்.
செல்வ பெருந்தகை போன எடுத்து வெளியே போயிட்டாரு.
காங்கிரஸ் கட்சியை மையப்படுத்தின ஒரு வதந்தி அது. விஜய்யும் சேர்த்து மையப்படுத்தி அந்த கருத்துக்கள் வந்தபோது நிஜமாவே பல பேர் அதை கொஞ்சம் வலுவாகவே யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
தினமலர் தினத்தந்திலாம் வந்துச்சு சார்.
பத்திரிகையில விடுங்க, காங்கிரஸ் கட்சியோட சில எம்பிக்களை வெளிப்படையாவே அதை சொல்லி, அல்லது இந்த எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டத்துல கலந்துக்காம திட்டமிட்டு தவிர்த்து திமுகவை சங்கடப்படுத்துற வேலையில இறங்குற அளவுக்கு விஜய் உடனான அந்த உறவை மறைமுகமா நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி டெல்லியில் நடந்த சில சந்திப்புகள், பேச்சுவார்த்தைகள் நடந்தது நிஜம்.
அதன் பிறகு இந்த ஐவர் குழு போட்ட போதே ஒரு விஷயம் உறுதியாயிடுச்சு. எத்தனை 50 கேட்பாங்களா, 65ல ஆரம்பிப்பாங்களா, இல்லை இப்போ 25வது கொடுப்பாங்களா அப்படின்லாம் கேள்விகள் ஆயிரம் இருக்கு. அது தனி. ஆனால் இந்த கூட்டணி உறுதிங்கிறத கிட்டத்தட்ட மறைமுகமாக உறுதிப்படுத்தினது தான் அந்த அறிவிப்பு. ஸோ ஒரு தலைவலி
இல்ல, கூட்டணி ஆலோசனைக்காக ஒரு ஐவர் குழு போட்டிருக்காங்க. ஆனா அரசியல்ல எந்த சூழலும் எது வேணாலும் நடக்கும்னு சிலர் பேசுறாங்களே.
அதுக்கு நானே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேனே, எதையும் நம்பிராதீங்கன்னு. நான் என்ன சொல்றேன், சில வதந்திகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிற மாதிரியான அந்த அறிவிப்பு.
காங்கிரஸ் தலைமை அந்த அந்த ஐடியால இல்ல அப்படின்றது.
எவ்வளவு நாள் நவம்பர் 26ஆம் தேதி டெல்லி செல்கிறார் விஜய், ராகுலை சந்திக்கிறார். தினத்தந்தி வரைக்கும் யூக செய்திகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டணி உறுதி ஆகிறதா அப்படின்னு, இல்ல அது சரியா வரல, அண்ணா அதிமுகவோட கூட்டணி இப்படின்னு யூகங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிற போது ரெண்டு சம்பவங்கள் சில குழப்பங்களுக்கு, கேள்விகளுக்கு, யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருச்சுன்னு சொன்னேன். ஒண்ணு, இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த காங்கிரஸ் அறிவித்த குழு திமுகவோட பேச போறனால கிட்டத்தட்ட கூட்டணி உறுதிப்படுத்தின மாதிரி தான். அப்புறம் கோச்சு விட்டு துண்டை உதறிட்டு தோல்ல போட்டு போறதெல்லாம் அப்புறம் கடைசி அறிவாலய காட்சிகள்லாம் என்ன காத்திருக்கு, அதுக்கு இன்னும் ஒரு 2 மாசம் 3 மாசம் இருக்கு.
KS. அழகிரி அழுதாருல்ல.
இன்னொன்னு, செயற்குழுல சிறப்பு தீர்மானம் போட்டு விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்க என்னைக்கு சொன்னாங்களோ அன்னைக்கே அதிமுகவுக்கான கதவுகள் மூடப்பட்டுடுச்சு. ஒரு 15 நாள் முன்னாடி நடந்த சம்பவம். அந்த ரெண்டையும் தொடர்புபடுத்தி பார்த்தா சில இந்த பனி விலகுதில்ல, பாதை தெளிவாகுதில்ல, அப்படி கொஞ்சம் எனக்கு ஒரு 4 பாதை தெரியுது இப்போ, உங்களுக்கு எத்தனை தெரியும் தெரியல. அப்புறம் அது ரெண்டும் போய் ஒத்தையடி பாதை வழியா போய் ரெண்டும் ஒன்னா சேருதாலாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு 4 பாதை தெரியுது, 4 அணிகள் இருக்கிறது உறுதியாயிருக்கு. கூடுதலா ஒரு தகவல், அதிமுகவை ஒற்றுமைப்படுத்துவதற்காக குரல் கொடுத்த செங்கோட்டையனை அதிமுக நீக்கினாங்க. இதெல்லாம் 2 மாசம் கூத்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த செங்கோட்டையன் அப்படி இப்படி அலசி ஆராய்ஞ்சு வருகிற 26 அல்லது 27ஆம் தேதி விஜய் கட்சியில போய் சேர போறார். என்ன பதவியில சேர்றார் அதெல்லாம் அவங்க பேச்சுவார்த்தை அவரோட.
இல்ல, ஆனா இப்ப
அதை ஒரு தனிநபர் போய் சேர்றாருன்னு நான் பார்க்க மாட்டேன். இவ்வளவு காலமா இதெல்லாம் இன்னும் அரசியல் தேர்தல் நெருங்க நெருங்க சர்க்கஸ் காட்சியில் இன்னும் பல நடக்கும். ஆனா செங்கோட்டையனுடைய அந்த கட்சி மாறுதல் இருக்குல்ல, இதை நான் ஒரு வரையில கடந்து போக மாட்டேன். ஏன்னா செல்வாக்கு மிக்கவர் அந்த பகுதியில, அந்த சமுதாயத்துல, தமிழ்நாடு முழுக்க அதிமுக தொண்டர்கள் மனசுல இடம் பிடிச்சவர். தலைவர் பதவியில சிம்மாசனம் போட்டு இடம் பிடிச்சான்னு சொல்லல, செங்கோட்டையனுடைய உழைப்பு என்ன, அவர் என்ன அடையாளங்கிற அந்த ஒரு மரியாதை கலந்த பார்வை கும்மிடிப்பூண்டில இருந்து களியக்காவில வரைக்கும், இங்க வேதாரண்யத்துல இருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் அவரு ஊர் ஊருக்கு அந்த தொண்டர்கள் மனசுல இடம் பிடிச்ச ஒரு தலைவர், பிரபலம்.
ஒரு சீனியர் லீடர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காரு.
விஜய் கிட்ட போற போது அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில அது சறுக்கலா ஏற்றமாங்கிறலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விஜய்க்கும் அவருடைய கட்சிக்கும் அது மிகப்பெரிய பலமா அமையும். அரசியல்னா என்ன?
ஏற்கனவே எம்ஜிஆர் வசனத்தை தான் விஜய் பேசுறாரு. குறி வச்சா தப்பாது.
இல்ல இல்ல இப்போ இவர் போய் வசனம் எழுதி கொடுக்கறதுக்கெல்லாம் போகல, நான் பொலிட்டிக்கலா பாக்குறேன். நான்
இல்ல, தன்னை ஒரு எம்ஜிஆரா உணர்றாருல அவரு.
இருக்கட்டும் சார், அதனால கூட அவர் உருவில் நான் எம்ஜிஆரை பார்க்கிறேன் கூட செங்கோட்டை 27ஆம் தேதி ஒரு 11 மணிக்கு ஒரு பிரஸ் மீட் வைப்பாரு பாருங்க. விஜய் உருவத்துல எம்ஜிஆரை பாக்குறேன்னா முடிஞ்சு போச்சு கதை. நீங்க இப்ப அநேகமா நீங்க தான் சொல்லி கொடுத்துட்டு வந்துருப்பேன்னு நினைக்கிறேன் செங்கோட்டையனுக்கு. இல்ல, நம்ம சிரிச்சுக்கிட்டு பேசுறோம். ஒரு முடிவை ஒரு பிரபலம் எவ்வளவு மனவேதனையில எடுப்பார், எவ்வளவு கனவுகளோடு எடுப்பார்னு தனி மனித இதை யோசிச்சு பார்த்தா நம்மெல்லாம் கிண்டலே பண்ணக்கூடாது. அது எவர் ஒரு கவுன்சிலருக்கு கூட அது பொருந்தும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் பார்த்த மெயின் பாயிண்ட்டுக்கு வர்றேன்.
இல்ல, அப்படி பார்த்தா இப்ப மீண்டும் அதிமுக ஓட்டு தான் உடையுது.
இல்லை, அதுதான் நான் மெயின் பாயிண்ட்டுக்கு வரேன். ஏதோ செங்கோட்டை அவருக்கு முன்னாடி 4 பேர் கூட இல்லை. நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், அதிமுக சார்பா 27ஆம் தேதி நைட்டு டிவியில 2 கை தப்ப தப்ப தப்பன்னு சத்தம் கேட்க, செங்கோட்டை முன்னாடி யாருமே இல்லைன்னு. இதெல்லாம் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறது. செங்கோட்டையன் தனிநபர் அல்ல. ஒரு என்ன சொல்றது, ஒரு உருவம் இல்லாத ஒரு ஆதரவு தளத்தை வச்சிருக்கிற ஒருத்தர் ஒரு புதிய வரவு கிட்ட பிரபலத்துக்கிட்ட போகும்போது விஜய்க்கு அது பலமா அமையும். ஒரு தொலைநோக்கு பார்வையில சொல்றேன், அண்ணா திமுகவினுடைய அந்த சரிவு இருக்குல்ல, நிஜமான சரிவு அன்னைக்கு தொடங்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது செங்கோட்டையனோட நிக்காது.
இல்ல
செங்கோட்டையனே விஜய்கிட்ட போயிட்டாரா, அப்போ நம்மளுக்கு அண்ணே இனிமேல் கான்டாக்ட் பாயிண்ட் இந்த விஜயை பிடிக்கவே முடியலையேங்க. விஜய் கட்சியில சேரலன்னா ஜான் வழியா வாங்குறா, ஜான் கிட்ட வந்தா புஸ்ஸி ஆனந்த் வழியா ரெண்டு பேர்ட்டையும் போகாத, ஏ வழியா வான்னு ஒருத்தன் சொல்றேன். யாரை சார் பிடிக்கிறதுன்னு கேட்கிற பிரபலங்கள் இருக்கிற இந்த சூழல்ல செங்கோட்டையன் மாதிரி அரசியல் தெரிந்த எளிதில் அணுகுவதற்குரிய ஒரு பிரபலம் போய் அங்க இருக்கிற போது கான்டாக்ட் பாயிண்ட் கிடைச்சிருதா இன்னும் என்கேஜாவே இருக்கும் செங்கோட்டையன் போன்னு. சார் நான் திருப்பி சொல்றேன், சீரியஸா சொல்றேன்.
இல்ல இன்னொரு வழியில செங்கோட்டையனுக்கும் விஜய்க்கும் நல்ல கான்டாக்ட் இருக்கான்றதும் தெரியணும்ல.
ஏ நீங்க அவ்வளவு கவலைப்படுறீங்க?
இல்ல இப்ப இருக்கிற இல்ல இப்ப கூட இருக்கிறவங்க சொல்றேன்.
இல்ல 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 எனக்கு என்ன இருங்க, நீங்க ஏதோ சார் பார்த்து சார் பத்திரமா சார் போர், அங்கே ஒரு முள்ளு இருக்கும் சார், கொஞ்சம் செருப்பு போட்டுக்க சார், எதுக்கு சார் நமக்கு?
இல்ல சார், யாரு முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல.
ஒரு அரசியல் சம்பவம் நடக்க போகுதுன்னு காதுக்கு வருது, நடந்தால் என்ன இம்பாக்ட்னு பேசிட்டு நம்ம ஒதுங்கிடணும். நல்லா பாத்துங்க சார், ஒரு ஏசி இல்லைன்னா தாங்காது சார், 10 மணி நேரம் ஏசி போட்டால் அவருக்கு சேராது சார், இதெல்லாமா சொல்லி கொடுக்குறது நம்ம வேலை இல்லை. அது நடக்கிற நிகழ்வை பார்த்துட்டு ஒதுங்கிடுவோம். நான் திருப்பி ஒரு வரி மட்டும் சொல்றேன், அது செங்கோட்டையன் போய் சேர்ந்தால் அது ஒரு தனிநபர் ஒரு நாள் கூத்தாக முடியாது. அண்ணா திமுகவில் வேதனையிலும் ஏமாற்றத்திலும் எதிர்பார்ப்பிலும் கனவிலும் இருக்கிற பலர் மனதில் அது சலனத்தை ஏற்படுத்தும்.
செங்கோட்டையன் ஒரு காலக்கெடு கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமிக்கு. இப்ப அது முடியல, செங்கோட்டையனாலேயே முடியல, அவரே விஜய் கட்சிக்கு போயிட்டாருன்றது ஒரு பின்னடைவு மாதிரி பார்க்க மாட்டாங்களா அதிமுகவுக்கு?
யாருக்கு பின்னடைவு?
இல்ல செங்கோட்டையன் இல்ல இப்ப செங்கோட்டையனுக்கு அது பின்னடைவு தானே.
அதைத்தானே கண்ணை வலிக்க வலிக்க பேசினேன் இன்ன வரைக்கும். அதனால சொன்னேன், அவர் எடுக்கிற அந்த முடிவு அவருடைய தனி மனித முடிவு, அவருக்கு ஏற்றமா சறுக்கலாங்கிறதெல்லாம் காலம் முடிவு பண்ணட்டும்னு நான் அதிமுக பார்வையிலேருந்து பார்க்குறேன். அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத நான் தொடர்ந்து சொல்லுவேன். எனக்கு அதுல எந்த தயக்கமோ வெட்கமோ கிடையாது. ரெண்டு கட்சியும் நல்லா இருந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நான் தொடர்ந்து சொல்லுவேன் திமுக அதிமுக பத்தி. அது அதிமுகவுடைய பலவீனம் அதிகாரப்பூர்வமாக அன்னைக்கு தொடங்கும். எடப்பாடி அதை எப்படி எதிர்கொள்ள போறார்? இல்லை வழக்கம் போல இடதுகையில தள்ளிட்டு என்ன இவர் போய் ராஜினாமா பண்ணுவார் எம்எல்ஏ பதவியை, செங்கோட்டையன் போய் ராஜினாமா பண்ணுவார். ஒருவேளை 27ஆம் தேதி காலையில போய் சேர்றாருன்னா அன்னைக்கு சாயங்காலம் போய் ராஜினாமா பண்ணுவார். நாங்கள் தான் நீக்கிட்டே போயிட்டார், அவர் முன்னாடி யாருமே இல்லைன்னு சொல்ல 30ஆம் தேதி ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கே போறார். யாரு? எடப்பாடி.
கட்சியை விட்டு நாங்கள் நீக்கிய பிறகும் அவர் விஜயுடன் போய் சேர்ந்த பிறகும் பாத்தீங்களா எத்தனாயிரம் பேர் நான் திரட்டிருக்கேன்னு இன்னிலிருந்தே பணப்பட்டுவாடா நடக்கும். ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல 5000 பேர் கூண்டாலே பெருசாதான் தெரியும். ஒரு கூட்டத்தை நடத்தி காமிச்சதுனால நீங்க வெற்றி அடைஞ்சிட்டதாகவோ அதிமுகவினுடைய சரிவை தடுத்து நிறுத்திட்டதாகவோ நினைக்கக்கூடாது. ஒருத்தர் வெளியே போனாலும் அது பாதிப்பு தான்னு ஒரு தலைவன் நினைக்கணும். அந்த நேரத்துல ஒரு பிரபல்யமிக்க கட்சியினுடைய எல்லா மட்டத்திலும் ஒரு ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு பிரபலம் போற போது இன்னொரு இயக்கத்துல போய் சேர்ற போது எவ்வளவு பாதிப்புங்கிறத சம்பந்தப்பட்டவர்கள் உணரணுன்ற அந்த அர்த்தத்துல தான் நான் இதெல்லாம் சொல்றேன்.
இப்ப செங்கோட்டையனுக்கு பிறகு ஓபிஎஸ், தினகரன் அவங்களும்
விஜய் கட்சியில போய் சேர்றதா என்ன சார் இவ்வளவு அபத்தமா கேக்குறீங்க?
இல்ல சார், செங்கோட்டையன் ஒரு
செங்கோட்டையன் தினகரன் ஒரு தனி கட்சி நடத்திட்டு இருக்கிறார்.
இல்ல கூட்டணி சார், கூட்டணி பத்தி பேசுறாரு அவரு.
நான் அதான் கட்சியில சேர்றதான்னு கேட்டேன், ஆமான்னு சொன்னதுனாலதான் உங்களை திட்டினேன்.
இல்ல இல்ல, இப்ப ஓபிஎஸ் கட்சி இல்ல
இல்ல இல்ல, ஓபிஎஸ்க்கு கட்சி இல்லை, நாங்கள் இணைந்துதான் செயல்படுவோம், செங்கோட்டையனும் இருக்கிறார்னு சொல்லி 3 பேரும் சொன்னதுல ஒருத்தர் பிச்சுக்கிட்டு போனா அது ஒரு கேள்வி வரும், 2 பேரும் என்ன சொல்றான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் நேற்று சொன்ன வார்த்தை ஒருங்கிணைப்பு பணி இன்னும் நடக்குது, அது எங்க தான் நடக்குதுன்னு நானும் தேடி தேடி பாக்குறேன். செங்கோட்டையன் சொல்றாரு, எந்த ரூம்ல நடக்குது, எங்க ஹோட்டல் ரெசார்ட் போட்டிருக்கீங்களா, இல்ல மலை உச்சியில நடக்குதா, மலைக்கு பின்னாடி நடக்குதா தெரியல. சசிகலா இதே வார்த்தை தான் சொன்னார், 90% பணிகள் முடிந்து விட்டது இணைப்பு. நீ யாருன்னு கேட்டார் ஒருத்தர். என்னடா இணைப்புன்னு இந்த அம்மா சொல்றாங்க, இவ்வளவுதான் தொண்டர்கள் ஒரு நான் திருப்பி ஒற்றுமைன்னு வந்தா எந்த கட்சி தொண்டனும் சந்தோஷப்படுவான். ஆனா நிஜம் வேற மாதிரி இருக்கிற போது எல்லாரும் வேதனையில இருக்கிறான் அப்படின்றத நான் தொடர்ந்து சொல்றேன். செங்கோட்டையன் தனி நபரா ஒரு முடிவெடுக்கிறார். ஓபிஎஸ் நேத்து அதிமுக ஒருங்கிணைப்பு நடக்குது, என்டிஏவில் நான் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிலாம் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறார். தினகரன் தனி கதைங்க, அவர் தனி கட்சியை நடத்திட்டு இருக்கிறார். அப்போ இயல்பா அவருக்கு இருக்கிற 3 வாய்ப்பு நான் தொடர்ந்து சொன்னேன். ஒண்ணு தனிச்சு நிற்பார், விஜயோட சேர்றது இயல்பா அமையும். எடப்பாடிக்கு ஒரு பாடம் புகட்டுறேன்னு ஏன் திமுக அணியில போய் சேர்ந்தாங்கன்னா அரசியல் இது என்ன வேணாலும் நடக்கும்ல, தெரியாதுல்ல நமக்கு.
இல்ல அப்ப என்டிஏ கூட்டணி
அவ்வளவு வருத்தமா சார், அதை பத்தி கவலைப்படுகிற ஒரே நபர் நீங்களா தான் இருப்பீங்க. அப்படி இல்லை, அவங்களும் ஏதாவது சில விளையாட்டுகள் பண்ணுவாங்க, சும்மா இருக்க மாட்டாங்களா?
இல்ல இப்ப
பீகாரை முடிச்சிட்டு வர்றேன்னு அமித்ஷா சொன்னதா சொன்னாங்க, வந்து என்ன பண்ண எதை கையில எடுக்க போறாருன்னு தெரியலையே. ஆனா பெருசா கட்சி இல்லையே, யதார்த்தத்தையும் பேசணும்ல. இருந்த தினகரனை கிட்டத்தட்ட வெளியே தள்ளியது அவங்கதான். அவர் சும்மா ஒண்ணும் வந்துடல, இல்ல இருந்த ஒருத்தர் இருக்கிறான்னு கூட சொல்ல மறுத்தீங்க. அதுக்கப்புறம் அவர் ஏன் இருப்பாரு? யாருமே இருக்க மாட்டாங்க, தினகரன் இருப்பாரா?
இல்ல அப்ப நீங்க சொல்ற கண்ணோட்டத்தின் அடிப்படையில என்டிஏ வந்து ஒரு பலவீனமான கூட்டணியா மாறிடுமா? இப்ப பலமான கூட்டணி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அதனால கேக்குறேன்.
இல்லை, எனக்கு நான் அப்புறம் ஆட்சியை பிடிக்கணும் போது இந்த பலம் போதாதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. இது அமித்ஷாவே ஒத்துக்கிட்டு தானே ஒரு வாரம் முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தார், நாங்கள் மேலும் பலப்படுத்துவோம், எல்லோரும் எல்லோருடனும் பேசுவோம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். விஜய் வருவாரான்னு கேட்டதுக்கு ஒரு உயிரோட்டமாவே வச்சிருந்தார். இது பத்தாதுன்னு அவங்களுக்கே தெரியும் சார். அதுக்கு எப்ப பத்தாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க, தேர்தலை விட்டுருவோம் பாப்பா, நான் எடப்பாடி இருக்க போறார். அவர் 150 தொகுதி பிரச்சாரத்தையும் முடிச்சிட்டார் முதல் கட்டத்துல.
பாப்போம், அது ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு போதாதுன்னு தானே எல்லாரும் முனைங்கிட்டும், ஒரு தைரியத்தை வரவழைச்சும், காதுகிட்ட போயும் வேற வேற பாடி லாங்குவேஜ்ல அவர் கன்வே பண்றாங்க. எடப்பாடி அதை கேட்கவே இல்லையே. 150 இடம் நம்ம ஜெயிக்கிறோம் ஏன்றாரு, வாழ்த்து சொல்லுவோம்.
இப்ப விஜய் வந்து மக்கள் பிரச்சனை தான் எனக்கு முக்கியம், நம்ம அதை பேசுவோம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை பேசினாரு. இப்ப அதுல எஸ்ஐஆர் குறித்தோ இல்ல மெட்ரோ ரயில் கோவைக்கு தராதது குறித்தோ எதுவுமே பேசலன்ற விமர்சனம் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை எஸ்ஐஆரை குறித்து பேசியிருக்கிறார், நீட் தேர்வை பற்றி பேசி எதுவுமே பேசலன்னு இல்லை. மெட்ரோ ரயிலை பற்றி பேசியிருக்கலாம்னு நீங்கள் சொல்லலாம், அதை நான் எடுத்துக்கிறேன். எதுவுமே பேசலைன்னு நம்ம அப்படி சொல்லக்கூடாதுல்ல. நீட் தேர்வை பற்றி சொல்லிக்கிறார், நாங்கள் தான் அந்த யோசனையை சொன்னோன்னாரு. என்ன யோசனைன்னு பார்த்தா கல்வியை மாநில பட்டியலுக்கு மாதிரி, அது காலங்காலமாக தேஞ்சு ரெக்கார்டு மாதிரி இருக்கு. ஒரு ஒரு கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில எடுத்து பார்த்தா திமுக அதிமுக சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில், குறிப்பாக நாடாளுமன்றத்தில் கம்பல்சரி அந்த கச்சத்தீவை மீட்கிறதும் இந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்துறது ரெண்டு இருக்கும். எடுத்து எடுத்து அப்படியே டெம்ப்ளேட் மாதிரி எடுத்து வைக்கிறது தான். உணர்வோடு தான் வைக்கிறாங்க.
தரமான கல்வி.
அதை அமல்படுத்துகிற வாய்ப்பு அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய விஷயங்களை மத்திய அரசின் மத்தியில் ஆளுகிற கட்சியின் உதவியோடு நடக்கிற விஷயங்கள் 2-3 இருக்கு. கவர்னர்களுக்குரிய அதிகாரத்தை குறைக்கிறது, இந்த காலக்கெடுவெல்லாம் நீங்க கான்ஸ்டியூஷனே திருத்திருக்கலாம் சார். அற்புதமான வாய்ப்பை கலைஞர் கோட்டை விட்டார். 2004 ஆரம்பிச்சது அது. திமுக ஆதரவு இல்லைன்னா அந்த யூபிஏ கவர்மெண்ட்டே இல்லை. யூபிஏ 1, யூபிஏ 2லயாவது காங்கிரஸ் 200 தொகுதி ஜெயிச்சோன்னா அவங்க பாடி லாங்குவேஜ் மாறிச்சு. அப்புறம் கலைஞர் வந்திருக்காரு கொஞ்சம் இருக்க சொல்லு அப்படின்ற அளவுக்கு பாதி போச்சு. ஆனா யூபிஏ 1ல அவங்க தேடி இங்க வந்தாங்க. அந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை நான் சொல்றேன். லகான் கலைஞர் கையில இருந்துச்சு. எப்பா நீ துறையை ஒன்றை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், இந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி சாதிச்சிருக்க வேண்டிய கலைஞர் அந்த அற்புதமான வாய்ப்பை தவற விட்டார். இனிமேல் காலம் நமக்கு அந்த மாதிரி வாய்ப்பை கொடுக்குமான்னு தெரியல. இது ஜெயலலிதாவுக்கும் பொருத்தும். நான் ஏன் கலைஞரை முதல்ல சொன்னேன்? எல்லோருடைய கருத்துக்கள், அதாவது அதிமுக பிடிக்காதவங்க கருத்தை முதல்ல சொல்லி நான் சொல்றேன். கலைஞர் தான் அதை செஞ்சிருக்கணும். ஜெயலலிதா பல விஷயங்கள் அந்த மாதிரி சாதிச்சார். அவரும் கூட அந்த 98 காலகட்டத்தில் அவர் ஆதரவுல தான் அந்த கவர்மெண்ட் இருக்குன்ற போது அதெல்லாம் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா கொஞ்சம் பலவீனமான கவர்மெண்ட்னு சிந்தனை அது வழியாகவே போச்சே தவிர திமுக ஆட்சியை கலைக்கணுங்கிறதுலே உறுதியா இருந்தாரே தவிர ஜெயலலிதாவும் அந்த வாய்ப்பை தவற விட்டார். 98 அவரை தவற விட்டதை அந்த தப்பை கலைஞர் 2004 செஞ்சார். ரெண்டு பேருக்குமே கவனம் தங்களுடைய துறை அது இது, கலைஞர் ஆட்சியை கவிக்கணும், நமக்கு ஒரு நல்ல துறை வாங்கணும், இப்படி தான் போயிடுச்சு. துரதிருஷ்டவசமான ஒரு வரலாறு அது. வரலாற்றின் கருப்பு பக்கம் கூட நான் சொல்லுவேன். இன்னொரு வாய்ப்பு வரணும்னு ஒரு தமிழனா, தமிழ்நாட்டு பிரஜையா நான் எதிர்பார்க்கிறேன். அது வராத வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நீண்டுகிட்டு தான் இருக்கும்.
தவெக ஒரு கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, நிச்சயமா அமைக்கணும்ல. எங்கள் தலைமையில எங்களை முதலமைச்சராக, விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள வருகிறோடு நாங்க நடக்கணும்னு அவங்க விக்கிரவாண்டி மாநாட்டில இருந்தே சொல்லாங்க. அதிகாரத்தில் பங்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு.
இல்ல இப்ப
எது புஸ்ஸி ஆனந்த் கொடுக்கறது அதிகாரத்தில் பங்கா? அடுத்த ஆளுக்கு கொடுக்குறானே சார் அதிகாரத்துல பங்கு. அதை விக்கிரவாண்டி மாநாட்டுல முதல் மாநாட்டிலேயே பிரகடனப்படுத்திட்டாங்க. அதை நாளுக்கு நாள் அதை வலுப்படுத்தி சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இந்த சிறப்பு தீர்மானத்திலேயே அதானே சொல்றாங்க. இவர் தலைமையில ஒரு அணி, இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ற போது இன்னொரு ஏதோ ஒரு XYZ எல்லாம் வரப்போறாங்கன்னு அர்த்தம்.
இல்ல, செங்கோட்டையன் போறதன் மூலமா நிறைய அரசியல் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடக்குமா?
அந்த இயக்கம் அரசியல் மயப்படுவதற்கு ஒரு அடித்தளம் அமைச்ச மாதிரி இருக்கும் செங்கோட்டையனுடைய வருகை.
என்ன சார் கொள்கையை பத்தி எங்ககிட்ட பேசுறீங்களா? உங்களுக்கு தான் கிலோ என்ன விலைன்னு தெரியாது அப்படின்னு சொல்றாரு.
அதெல்லாம் மேடை பேச்சுக்கு சரி வரும். அதை எடுத்துக்கிட்டு கொண்டலாம்பட்டிக்கு போகும்போது அண்ணே இங்க என்ன வார்டு இருக்குன்னே தெரியலன்னு சொல்லும் போது, ஐயோ முதல்ல கொடி பறக்குது, அந்த கொடியை வைக்கிறதுக்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு அரசியலை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அவனுக்கு அந்த அரசியலை கத்துக் கொடுக்கணும்ல. இந்த அடிப்படை புரிதல்களுக்கு, அடிப்படை கட்டமைப்புக்கு செங்கோட்டையன் ஒரு வேலை போய் சேர்றான்னு தகவல் வருது. சேர்ந்தார்னா விஜய்க்கு பலமாக இருக்கும். நான் திரும்ப சொல்லி முடிக்கிறேன், தொலைநோக்கு பார்வையில அண்ணா திமுகவுக்கு அது நல்லதல்ல.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.